பள்ளி கல்வித்துறையில ஒரு மாபெரும் புரட்சியை நான் மேம்படுத்த போறேன். நாங்க சாதாரண குடும்பமா? திமுகவிலேயே ஆண்டாண்டு காலமா எங்க தாத்தா காலத்துல இருந்து பழந்துன்னு கொட்டையை கீழே போட்டுட்டு கடைசி வரைக்கும் நாங்க அதிகாரத்திலேயே உட்கார்ந்துருக்க குடும்பம். நாங்க சாதாரணமா விட்டுருவோமா? எங்க கையை நம்பி எங்களை நம்பி ஒரு துறையை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அந்த துறையில எப்படி எப்படியெல்லாம் மேம்படுத்த முடியுமோ அப்படி எப்படியெல்லாம் மேம்படுத்தி நாங்க வந்து ஒரு நல்ல பேரை வாங்க போறோம் அப்படின்ற பேர்ல அமைச்சர் திரு anbil_mahesh Poyyamozhi அவர்கள் ஒரு அறிவிப்பை 2 நாளைக்கு முன்னாடி வெளியிட்டிருந்தாரு. அதாவது மாணவர்களுடைய கற்றல் திறனை அதிகரிப்பதற்கு, மாணவர்கள் ஆசிரியருடன் கலந்துரையாடலை அதிகரிப்பதற்காக ஒரு மிக முக்கியமான அப்டேட் ஒன்று கொடுக்க போறோம் அப்படின்னு ஊத்தி முழுகி போன ஒரு அப்டேட்டை, ஒரு முக்கியமான வேலையை செய்ய போறதா சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, மாணவர்களை பா வடிவில் உட்கார வைக்க போறோம், இதன் மூலியமா லாஸ்ட் பெஞ்ச் அப்படிங்கிற அந்த கான்செப்டையே நாங்கள் ஒழிக்க போறோம். அதை கேட்ட இங்க இருக்கிற திமுகவினுடைய உடன்பிறப்புகள், ஆகாகா இது வல்லவா ஒரு திட்டம், இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மாணவர்கள் மனதில் பாலை வார்த்த நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் anbil_mahesh Poyyamozhi அவர்கள் வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. அவங்க மட்டும் இல்லை, நாட்டு மக்கள் எல்லாரும் அப்படி பாராட்டுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. யார் உங்களுக்கு இப்படியெல்லாம் ஐடியா கொடுக்குறது? அனைத்துலகும் Asuran வணக்கம். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் anbil_mahesh Poyyamozhi அவர்களுக்கு எப்படி இந்த சிந்தனை வந்துச்சு? மாணவர்கள் கடைசி வரிசையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது இப்பதான் தெரியுதா? இவர் பள்ளிக்கூடம் படிச்சாரு, இவங்க அப்பா பள்ளிக்கூடம் படிச்சாரு, இவரும் உதயநிதியும் சேர்ந்தெல்லாம் படிச்சாங்க. அப்ப எல்லாம் இந்த லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்துருக்கோம், நமக்கு கற்றல் திறன் இல்லை, நம்மளால ஆசிரியரை பார்க்க முடியல அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் ஏன் வரல? இப்போ ஏன் திடீர்னு வந்துச்சு? எங்கேருந்து வந்துச்சுங்க இந்த ஞானோதயம் அப்படின்னா anbil_mahesh அவர்கள்ட்ட கேட்க தோணுது. பா வடிவில் நீங்கள் எதன் அடிப்படையில் இதை செய்கிறீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேள்வி கேட்டப்ப, ஒரு பத்திரிகையாளர், செய்தி ஊடகம், அந்த செய்தி ஊடகத்தில் வந்து இந்த செய்தி வெளியாகுது, இது ஒரு புது முயற்சியாக இருக்குது, இந்த முயற்சி உங்களுக்கு எங்கேருந்து தோணுச்சு? கக்கூசுல உட்கார்ந்துருக்கும் போது கனப்பொழுதில் உங்களுக்கு தோன்றியதா இந்த சிந்தனை அப்படிங்கிறது போல அந்த பத்திரிகையாளர் anbil_mahesh அவர்கள்ட்ட கேட்குறாங்க. anbil_mahesh Poyyamozhi என்ன சொல்றாரு, இதை வந்து நாம் பண்ணலைங்க. அதாவது திமுகவில் இருக்கிறவங்க எப்பவுமே இந்த கிரெடிட்டை வந்து தான் எடுத்துக்க மாட்டாங்க. எது நடந்தாலும் அடுத்தவனை கை காட்டியே அவங்க பழக்கப்பட்டவங்க. நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, அடுத்தவனை கை காட்டி பழப்பாங்களே தவிர தான் தான் அப்படின்னு ஒத்துக்கவே மாட்டாங்க. நல்லது செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, எல்லாமே நாசமாக போனதான் செய்வாங்கன்னு வைங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ யாரை பார்த்து நீங்கள் எதை பார்த்து இந்த முடிவுக்கு வந்தீங்க, எப்படி திடீர்னு உங்களுக்கு இந்த யோசனை வந்துச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, கேரளாவில் ஒரு படம் ஒன்று வெளியாச்சு. அந்த படத்தில், அதாவது ஸ்தானார்த்தி ஸ்ரீகுட்டன் அப்படின்னு ஒரு மலையாள படம், அந்த மலையாள படத்தில் இந்த காட்சி வந்துச்சு. சரி, அந்த காட்சி அந்த படத்தில் எப்படி வந்துச்சு, இந்த பா வடிவில் பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் உட்காந்து படிக்கிற மாதிரி எப்படி வந்துச்சு அப்படின்னு அந்த தயாரிப்பாளர்கிட்ட கேட்கும் பொழுது, ஒரு 7ஆம் வகுப்பு மாணவன் என்னால் ஆசிரியரை நேரடியாக பார்க்க முடியல, நான் கடைசி இருக்கையில் உட்காந்துருக்கிறேன், எனக்கு கற்றல் திறன் கம்மியாக இருக்கு, எனக்கு ஆசிரியர் என்ன சொல்றாங்கிறது புரியல, அதனால நான் வந்து இந்த மாதிரி உட்காந்தா நல்லா இருக்கும்னு ஒரு யோசனையை சொன்னான் அந்த மாணவன். அந்த மாணவன் சொன்னதன் அடிப்படையில் ஒரு நிமிட காட்சியை அந்த படத்தில் வச்சிருந்திருக்கிறாங்க. அந்த ஒரு நிமிட காட்சியை பார்த்துட்டு பஞ்சாபினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய பகவந்த் மான் வந்து இதை நான் அப்படியே ஏத்துக்கிறேன், இங்க இருக்கிற பள்ளிக்கூடங்கள்ல இப்படி பண்ணா ஆசிரியர்கள் டைரக்டா இன்டராக்ட் பண்ண முடியும், மாணவர்களோட நேரடியாக பேச முடியும், மாணவர்கள் சுற்றி உட்காந்துருக்கும் பொழுது அவங்க எந்த பக்கத்தில் இருந்து டவுட்டு கேட்டாலும் எந்த பக்கத்துல இருந்து அம்பு வந்தாலும் அதை தாங்கிடுவாங்கடா அப்படிங்கிற மாதிரி எல்லா பக்கமும் சுற்றி சுற்றி நாங்கள் பாடம் நடத்துவோம் அப்படி நீங்கள் வந்து செயல்படுத்தினா இது நல்ல முறையாக இருக்கும்னு பஞ்சாப்ல ஒரே ஒரு பள்ளிக்கூடத்தில் அமல்படுத்தி இருக்கிறாங்க. அதை பார்த்த கேரளா நம்ம படம் எடுத்து நம்ம மாநிலத்தில் நம்ம டைரக்டர் படம் எடுத்து நம்ம மாணவன் ஒருத்தன் கொடுத்த ஐடியால பஞ்சாப்ல இருக்கிறவங்க பள்ளிக்கூடத்தில் இப்படி செய்யறதா, கேரளா முழுக்க இருக்கிற எல்லா பள்ளிக்கூடத்துலையும் இந்த நடைமுறையை கொண்டு வந்துருவோம் அப்படின்னு கேரளாவில் கொண்டு வந்திருக்காங்க. இதை பார்த்த நம்ம அண்ணன் anbil_mahesh, நான் சும்மா இருப்பேனா, நானும் சுத்திரம் படுறா கத்தியா அப்படின்னு அட்டை கத்தியை எடுத்து சரக்கு புறக்குன்னு இவரும் வீசி இருக்கிறாப்ல. அதை பார்த்து அதை அப்படியே தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அதை பின்பற்றும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டுட்டாங்க. அறிவிப்பு வெளியான அடுத்த நொடியில இருந்து மாணவர்களுடைய பெற்றோர்கள் சில கேள்விகளை கேட்டாங்க. எங்க பா வடிவத்தில் உட்கார வைக்கிறீங்களே, மாணவர்கள் எவ்வளவு நேரம் இப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த வரிசையில உட்கார்றான்னா போர்டு இங்கே இருக்கும், நேரா உட்கார்றவனுக்கு போர்டு அங்க இருக்கும், அவனுக்கு தெரியும். அந்த பக்கமும் இந்த பக்கமும் உட்கார்றான், ஒன்று இப்படி கழுத்தை திருப்பணும், இல்லை இப்படி கழுத்தை திருப்பணும். அந்த படத்துல வெறும் ஒரு நிமிடம் தான் அந்த காட்சி வந்திருக்கு. ஒரு நிமிஷம் தலையை திருப்பிட்டு நடிக்கிறது பிரச்சனை இல்லைங்கய்யா. ஒரு மணி நேரம் ஒவ்வொரு பாடமும் எடுக்கும் பொழுது முக்கால் மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஒவ்வொரு பீரியடும் காலையில 9 மணியிலிருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் அவங்க எப்படி அந்த மாணவர்கள் உட்கார்ந்துருப்பாங்க. கிட்டத்தட்ட அது வந்து ஒரு 7 மணி நேரம் 6 மணி நேரம் உட்காந்துருக்கணும். அந்த 6 மணி நேரமும் கழுத்தை திருப்பினாப்லேயே உட்காந்துருந்தா மாணவர்களுக்கு கழுத்து வலி வருமா வராதா? இது நீங்கள் நல்ல நடைமுறையாக இருக்கலாம், லாஸ்ட் பெஞ்சை ஒழிக்கணுங்கிற திட்டம் இருக்கு, நல்ல நோக்கம், நல்ல சிந்தனை. ஆனால் அதை எப்படி ஒழிக்கணும்னு இருக்குல்ல. நீங்கள் இப்போ பள்ளிக்கூடங்கள் தமிழ்நாடு அரசு சார்பில் 37,000 பள்ளிக்கூடங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. 37,000 பள்ளிக்கூடங்கள்ல எத்தனை மாணவர்கள் பயிற்சி பெறுறாங்க, எத்தனை மாணவர்கள் படிக்கிறாங்க, அதுக்கு ஏதாவது உங்கள்கிட்ட ஒரு டேட்டா வச்சிருந்து அதுக்கு தகுந்த கட்டிடங்கள் நம்மள்கிட்ட இருக்கு அப்படின்னா இந்த நடைமுறை ஏற்றுக்கலாம். இப்போ கேரளா இதை நடைமுறைப்படுத்தி இருக்கு அப்படின்னா அவன் ஒவ்வொரு வகுப்புலையும் 30 மாணவர்களுக்கு மேலே இருக்க மாட்டான். ஒரு பக்கத்துக்கு 10 மாணவர்கள், அந்த மாணவர்களுக்கும் கழுத்து வலிக்கும். அது அவங்களுக்கு இப்போ தெரியாது. ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க அப்படின்னா அதை முதல்ல சோதனையாக நீங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு அதில் எந்த சிக்கலும் இருக்கா இல்லையா, அதில் கற்றல் திறன் உண்மையிலுமே மேம்படுதா அப்படிங்கிறத பார்த்துட்டு செய்யணும். அடுத்தவன் செஞ்சுட்டான் அப்படிங்கிறதுக்காக நானும் செய்வேன், அடுத்தவன் வந்து சோத்துல உப்பு போட்டு திங்கல அதனால நானும் சோத்துல உப்பு போட்டு திங்க மாட்டேன், அடுத்தவன் வந்து கிறுக்குத்தனமா பேசுறான் அதனால நானும் கிறுக்குத்தனமா பேசுவேன். அப்படி நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களை பைத்தியம் தான் சொல்லுவாங்க.
கேரளாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஓராண்டுகள் கழித்து அவங்களுடைய லிட்ரஸி ரேட்டு, அதாவது படிப்பறிவு கொஞ்சம் உயர்ந்திருக்குது, கற்றல் திறன், மாணவர்களுடைய கற்றல் திறன் உயர்ந்திருக்குது, ஆசிரியர்கள் மாணவர்களோட டைரக்டாக இன்ட்ராக்ட் பண்ணுறதுனால மாணவர்கள் எளிதாக கல்வியை கற்றுக்கிறாங்க. அப்படி ஏதாவது ஒரு டேட்டா வைஸ் உங்கள்கிட்ட பதில் இருந்துச்சு, ஒரு ஆதாரம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். ஆனால் அவன் செஞ்சிட்டாங்கிறதுக்காக நீங்கள் செய்யறீங்கன்னா இது யாரை பாதிக்கும் அப்படின்ற கேள்வியை மாணவர்களுடைய பெற்றோர்கள் எழுப்பியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் இந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் anbil_mahesh அவர்கள்ட்ட நாம ஒரு கேள்வியை கேட்கிறோம். நீங்கள் எத்தனை வகுப்பறைகள், 37,000 பள்ளிக்கூடங்கள்ல எத்தனை வகுப்பறைகள் இருக்கு, அந்த வகுப்பறைகள்ல எல்லாமே இந்த பா வடிவில் நீங்க போடுறதுக்கு இடம் இருக்கா? இப்ப சாதாரணமா ஒரு வகுப்பறையில 5ல இருந்து 6 வரிசை இப்படி நீளத்துக்கு போட்டிருப்பீங்க, இந்த பக்கம் அகலத்துக்கு 3 வரிசை போட்டிருப்பீங்க. ஒரு பெஞ்சில் 3 பேர்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இதுக்கே கிட்டத்தட்ட 6 வரிசை போட்டிருந்தீங்கன்னா 18 பேர். அப்போ ஒரு வகுப்பறையில கிட்டத்தட்ட 44 பேர் உட்காந்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 44 பேரை எப்படி பா வடிவத்தில் உட்கார வைப்பீங்க? அவன் 30 பேர் இருக்கான், இங்கிட்டு 10 பேர், இங்கிட்டு 10 பேர், இங்கிட்டு 10 பேர், அவன் அதுக்கு வகுப்பறை வச்சிருப்பான், அதை இம்ப்ளிமெண்ட் பண்றான். நீங்க வகுப்பறையே இல்லையே. இங்கு நிறைய பள்ளிக்கூடங்கள்ல, அரசு பள்ளிக்கூடங்கள்ல மரத்தடியில தான் கல்வி சொல்லிக் கொடுக்கப்படுது. மரத்தடியில உட்காந்து சொல்லிக் கொடுக்கும்போது அப்படி ஓவல் ஷேப்ல உட்காந்துருப்பாங்க. அப்படி உட்காந்துருந்தே கற்றல் திறனை மேம்படுத்த முடியலங்கும் போது பா வடிவத்தில் உட்கார்ந்தா மட்டும் எப்படி மேம்படும்? இங்கு நிறைய பள்ளிக்கூடங்கள்ல கரும்பலகைகள் இல்லை, கரும்பலகைகள் இருக்குல்ல, அந்த கரும்பலகைகள்ல சரியான வண்ணங்கள், அதாவது கருப்பு வண்ணம் சரியா பூசப்படாம பேர்ந்துகிட்டு நிறைய பள்ளிக்கூடங்கள் இருக்கு. அந்த பள்ளிக்கூடத்தை சீரமைச்சிருக்கீங்களா? அதை சீரமைச்சா அதுல ஆசிரியர்கள் எழுதி போட்டா அதுல கற்றல் திறன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாணவர்கள் பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிக்கூடங்களுக்கு போறாங்க, அவங்களுக்கு அந்த 1.5 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு பிரேக் ஒன்று விடுறீங்கல்ல, அந்த பிரேக்ல அவங்க கழிவறையை பயன்படுத்த போறாங்க. அந்த கழிவறையை சுத்தமா வச்சிருந்தா மாணவர்கள் அந்த நெருடல் இல்லாம, பள்ளிக்கூடத்துக்கு போனால் நம்ம பாத்ரூம் போக முடியாது, பள்ளிக்கூடத்துக்கு போனால் அங்கே கழிவறை இவ்வளோ கேவலமாக இருக்குமே, அந்த கழிவறையை நம்மளை வச்சே கூட சுத்தம் பண்ண வச்சாலும் வச்சிருவாங்க. சில தலைமை ஆசிரியர்கள், சில ஆசிரியர்கள், சில பள்ளிக்கூடங்களில் மோசமான தலைமை ஆசிரியர், பள்ளி ஆசிரியர்கள் இருக்கிற இடத்துல அதை சுத்தம் பண்ண வைப்பாங்க. இந்த நெருடல்லாம் இல்லாமல் அந்த கழிவறைகளை சுத்தமாக வச்சிருந்தீங்கன்னா மாணவர்கள் கற்றல் திறன் மேம்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, நம்ம பள்ளிக்கூடம் நல்லா இருக்குது அப்படின்னு நிறைய பள்ளிக்கூடங்களில் கழிவறைகளே இல்லை, வகுப்பறைகளே இல்லை, அதையெல்லாம் மேம்படுத்தலாம். கட்டடங்களை கட்டி கொடுத்து மாணவர்களை நீங்க படிக்க வைக்கலாம். ஆசிரியர்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்தலாம். குறிப்பா இன்னைக்கு இருக்கிற அரசு பள்ளிகள்லையும் இல்லை தனியார் பள்ளிகளில், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மிக முக்கியமான பிரச்சனையா இருக்கிறது ஆசிரியர் தட்டுப்பாடு. அந்த ஆசிரியர் தட்டுப்பாட்டை போக்கி ஏற்கனவே 12,000 ஆசிரியர்களுக்கு மேல தகுதி பெற்று ஆசிரியர் பயிற்சி மையத்தில் பரீட்சை எழுதி பாஸ் ஆகி வேலைக்காக காத்திருக்கிறாங்க. அந்த காலி பணியிடங்களை நிரப்புனீங்கன்னா ஆசிரியர்கள் பற்றாக்குறை இல்லாம மாணவர்கள் பாடத்தை படிக்க முடியும், கற்றல் திறன் அதிகரிக்கும். அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த பா வடிவத்தில் போட்டு உட்கார வச்சா இது புதிய நடைமுறை. ஊபிசுங்க உருட்டுற உருட்டுக்கு எப்பா அந்த உண்மையிலுமே திருவாங்கூர் சமஸ்தானமே ஆடி போயிருக்கும். அப்படி உருட்டுறாங்க. anbil_mahesh Poyyamozhi மாதிரி ஒரு அமைச்சர்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணுங்க. பாருங்க, தன் பெற்ற பிள்ளைகளாக, அது 1ஆம் வகுப்பு படிக்கிற மாணவனா இருக்கட்டும், 12ஆம் வகுப்பு படிக்கிற மாணவனா இருக்கட்டும், அவன் மாணவன்னாலே அவன் பையன், அவன் குழந்தை, அந்த குழந்தைக்கு கழுத்து வலி வந்துச்சுன்னா என்ன பண்ணுவ? குழந்தைக்கு இதனால பாதிப்பு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ 2வது 3வது படிக்கிற பசங்க, அந்த பசங்களை இப்படி உட்கார வச்சு அவங்க வந்து அவங்களோட இளம் வயதிலே, சின்ன வயதிலேயே அவங்க 7 மணி நேரம் 6 மணி நேரம் கழுத்தை இப்படியே வச்சிருந்து கழுத்து அந்த மாதிரியே மாறிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? ஒரு நாளைக்கு ஒரு தடவை இல்லை ஒரு பீரியடுக்கு ஒரு தடவை இடத்த மாற்றி உட்கார வைப்பீங்களா? அதுக்கு போதுமான இடவசதி முதல்ல நம்மள்ட்ட இருக்கா? இதையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு முடிவெடுங்க. anbil_mahesh Poyyamozhi அவர்களே, நீங்கள் பாட்டு உங்கள் இஷ்டத்துக்கு வேலை செய்யாதீங்க. இப்போ வந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு, அதாவது இந்த பாவரிசையில் இருக்கிறத வந்து நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம், அதை வந்து தகுந்த ஆய்வுக்கு உட்படுத்தி கல்வியாளர்கள்ட்டெல்லாம் கேட்டுட்டு, ஆலோசகர்கள்ட்டெல்லாம் கேட்டுட்டு, மருத்துவர்கள்ட்டெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் அமல்படுத்துவோம். நீ முதல்லயே இதை கேட்டிருந்தா இந்த அறிவிப்பு வெளியாக இருந்திருக்காது, இதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இருந்திருக்காது, இது சர்ச்சையும் ஆயிருக்காது. அப்போது அரசு பள்ளிக்கூடங்களுடைய தரத்தை எல்லாம் உயர்த்துறதை விட்டுட்டு அடுத்தவன் செஞ்சுட்டான் அதனால நான் செய்ய போகிறேன், அவன் வந்து கேரளாவில் இப்படி ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டான், நம்ம எப்படி பெரியார் மண்ணு உருட்டுறது, அப்போ நம்ம எதையாவது வித்தியாசமாக பண்ணாதானே உருட்ட முடியும் அப்படின்னு நினச்சி இந்த வேலையை நீங்கள் ஆரம்பிச்சிங்க. கடைசியில் அது எப்போதும் போல் பல்டி மாடல், இது பல்டி அரசு மாடல் தானே, அப்போ பல்டி ஆயிடுச்சு, இதை திருப்பி வாபஸ் வாங்கிட்டீங்க. நாம் இதன் மூலியமாக தமிழக அரசாங்கத்துக்கு, தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு ஒரு கேள்வியை முன்வைக்கணும், திமுக அரசாங்கத்துக்கு. நீங்கள் இப்போ எதன் அடிப்படையில் இந்த பாவடிவை கொண்டு வந்தீங்க? அங்கே இருக்கிற மாணவர்களை பார்த்து, அங்கே படம் எடுத்ததை பார்த்து, கேரளாவை பார்த்து கற்றுக்கிட்டேன், கேரளாவை பார்த்து நாங்கள் இதை செஞ்சோம் அப்படின்றீங்கல்ல. அதே கேரளாவில் மலைகள் இருக்குல்ல, மலைகள், அட இந்த மரம் செடி கொடி எல்லாம் வந்து முளைச்சிருக்கும், அது நல்லா மேலே அப்படி கூம்பாக இருக்கும், நிலத்துலேருந்து ஒரு 1000 அடி 2000 அடி உயரத்துக்கெல்லாம் கூட இருக்கும். மலைகள் பார்த்துருக்கீங்களா? யாராவது பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள். இல்லை திமுக இருக்கவனுக்கு பாடம் எடுங்க. மலைகள் அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பாறையை உடச்சி விற்கிறது, அள்ளி திங்கிறது, அந்த கனிம வளத்தை திருடி திங்கிறது, இதுதான் திமுக காரனுக்கு தெரியும். அவனுக்கு பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், அந்த மலைகள் இருக்குல்ல, அந்த மலைகளை கேரளா பாதுகாக்குது. அவனை பார்த்து நான் மலையெல்லாம் பாதுகாப்பேன், மேற்கு தொடர்ச்சி மலையை கேரளா எப்படி அவன் பக்கம் பாதுகாக்குதோ அப்படி தமிழ்நாடு அரசாங்கம் இந்த பக்கம் இருக்கிற மலைகளை கேரளாவில் அந்த பக்கம் எப்படி மெயின்டைன் பண்றானோ அப்படி நானும் இங்கிட்ட மெயின்டைன் பண்ணுவேன், மேற்கு தொடர்ச்சி மலையை நான் பாதுகாப்பேன் அப்படின்னு முடிவெடுத்தேன்னு வையேன், அவனை பார்த்து நீ காப்பி அடிச்சேன்னு வையேன், உண்மையிலுமே நான் வாழ்த்துற மாதிரி எவனும் வாழ்த்த முடியாது. நான் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மக்களே வாழ்த்துவாங்க. அந்த மலைவாழ் மக்கள், கிராம மக்கள், அந்த மலையினால் பயன்பெறக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள், அந்த மலையினால் மழை பெய்யக்கூடிய இடங்கள், அதில் வாழக்கூடிய மக்கள் எல்லோரும் வாழ்த்துவாங்க. அதே கேரளாவில் மணல் இருக்குல்ல, மணல், இந்த ஆற்றுல கூட அடிச்சுக்கிட்டு வருமே, அந்த மணலை அள்ளுறதுக்கு தடை இருக்கு. அவனை பார்த்து காப்பி அடிச்சு தமிழ்நாட்டிலையும் அதே மாதிரி மணல் அள்ள தடை அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் முடிவெடுத்துச்சு, தமிழ்நாடினுடைய கனிம வள பாதுகாப்புத்துறை அமைச்சகம் முடிவெடுத்துச்சு. அவனை பார்த்து காப்பி அடிச்சதுன்னா உண்மையிலுமே வாழ்த்தலாம்ல. அதை விட ஒரு பெரிய வேலை என்ன இருக்கு நமக்கு? கேரளாவில் அந்த பேபி அணை இருக்குல்ல, பேபி அணையில் ஒரு நாலே நாலு மரம், நாலே நாலு மரம், அந்த மரத்தை வெட்டக்கூடாது, வெட்ட விட மாட்டேன் அப்படின்னு அவன் நிற்கிறான். ஏண்டான்னா மரத்தை வெட்டுறது வந்து நாங்கள் தடை விதிச்சிருக்கிறோம், அதுவும் அணைக்கு பக்கத்தில் இருக்க மரத்தை நாங்கள் வெட்டவே விட மாட்டோம் அப்படின்னு இருக்கான். அப்படி தமிழ்நாடு முழுக்க நாட்டு மரங்கள்லாம் நிறையா இருக்குது, காட்டில் மரங்கள் நிறையா இருக்குது. அந்த மரங்களை எல்லாம் வெட்டுறதுக்கு தமிழ்நாட்டிலையும் தடை அப்படின்னு அவனை பார்த்து நீ காப்பி அடிச்சிருந்தேன்னு வையேன், ராயல் சல்யூட் அடிச்சிருப்போம் மிஸ்டர் anbil_mahesh Poyyamozhi. உங்கள் திராவிட மாடல் முதலமைச்சர் இருக்கார்ல ஐயா மு க ஸ்டாலின், அவருக்கு ஒரு ராயல் சல்யூட் அடிச்சு விட்டுருப்போம். ஆனால் அதையெல்லாம் நீங்கள் பார்த்து காப்பி அடிக்கல. அதே மாதிரி கேரளாவில் தன் மொழி தெரியாதவன் இல்லை தன் மொழிக்கு சொந்தக்காரன் மட்டும்தான் அதிகாரத்திற்கு போக முடியும். அங்கே திராவிடம்லாம் ஒன்றும் இல்லை. அவன் மலையாளினா மலையாளி, தேவிக்குளம் பீருமேடு இந்த பகுதியில் இருந்து போகக்கூடிய எம்எல்ஏவை கூட தமிழில் வந்து அவர் பதவி ஏற்றுட்டாருன்னா அங்கே இருக்கவெல்லாம் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தான். அந்த மாதிரி தமிழ்நாட்டு அமைச்சரவையில் தமிழர்களை மட்டும்தான் நாங்கள் நியமிப்போம், அவங்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம், மற்றவங்கெல்லாம் வாழுங்க, நீங்கள் எம்எல்ஏவா இருக்கீங்களா இருந்துட்டு போங்க, ஆனால் அமைச்சர் பொறுப்பு தமிழனுக்கானது, இந்த இனத்திற்கானது, இந்த மக்களுக்கானது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா உண்மையிலுமே உங்களை வாழ்த்தியிருப்போம், பாராட்டியிருப்போம். கேரள மீனவன் 2 பேர் கடல் எல்லையில் சுட்டதுக்காக இங்கிருந்து இத்தாலி வரைக்கும் போய் காவலர்களை கைது செஞ்சு கொண்டு வந்தாங்க. கப்பல் படைக்காரனை கைது பண்ணி கொண்டு வந்து சிறைப்படுத்தினாங்க. அப்படி 800க்கும் மேற்பட்ட மீனவன், தமிழ்நாட்டு மீனவன் இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொல்லப்படும் போது ஒரு 10 பேரை நீ கைது பண்ணி கூட்டிட்டு வந்திருந்தேன், அவனை பார்த்து காப்பி அடிச்சு உண்மையிலுமே நாங்கள் வாழ்த்திருப்போம். மீனவர்கள்லாம் உங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்க. ஐயா ஸ்டாலின் போல மீனவர் பாதுகாப்புக்கு, மீன் வளத்துக்கு பாதுகாப்புக்கு, மீனவர்களுடைய அரணாக நிற்கக்கூடிய ஒரு காப்பரன்னு சொல்லி எல்லாரும் கொண்டாடி இருப்பாங்க. அதெல்லாம் நீங்க செய்யல. அதே மாதிரி கேரளாவில் கள்ளுக்கடையை திறந்து வச்சிருக்கான். பனங்கல், தென்னங்கல், அந்த மாதிரி கள்ளுக்கடைகள் அதெல்லாம் திறந்து வச்சிருக்கான். அதெல்லாம் விஷம்னோ, அது போதை பொருள்னோ, இல்லை அதெல்லாம் வந்து உடம்புக்கு தீங்கு விளைவிக்கும், அது வந்து நுரையீரலை வந்து நுரத்தல்ல வச்சிரும் அப்படிலாம் இல்லை. அங்கே கள்ளுக்கடை திறந்துருக்குது. அதை வந்து மாத்திரை கலக்காம, சுண்ணாம்பு கலக்காம, அதை வந்து விஷமாக மாற்றாம முறைப்படி எப்படி விற்கணுமோ அப்படி அங்கே விற்கிறான். அதை பார்த்து காப்பி அடித்து தமிழ்நாட்டில் கள்ளுக்கடையை நாங்கள் திறந்து விட்றோங்க. அதன் மூலியமாக பனை மரம் ஏறக்கூடிய பனை தொழிலாளிகள், தென்னை மரம் வச்சிருக்கக்கூடிய தென்னந்தோப்பு விவசாயிகள், இவங்க எல்லோருமே வந்து வாழ்க்கை தரம் மேம்படும். அது இல்லாமல் அது வந்து உணவின் ஒரு பகுதி, அது வந்து இந்த டாஸ்மாக் கடையில் விற்கிற மாதிரிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி அதை முறைப்படுத்தி நெறிப்படுத்தி அதை நீங்கள் இங்கே அமல்படுத்தி இருக்கலாமே. அப்படி அமல்படுத்தி இருந்தீங்க, அதை பார்த்து நீ காப்பி அடிச்சிருந்தா அப்படின்னா நல்லா நான் உங்களை பாராட்டி கொண்டாடி இருப்போம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கள்ளுக்கடையை மூடிட்டு இவங்க கம்பெனிக்காரங்க, அதாவது இவங்க கட்சிக்காரங்கெல்லாம் கம்பெனி வச்சிருக்காங்கல்ல, அதுல இருக்க சாராயத்தை பிடுங்கி அதை டாஸ்மார்க்கில் விற்று எல்லாம் நுரையீரல் வந்து சாவணும். அப்படி தமிழர்களை சாவடிக்கிறீங்களே, உங்களை என்ன மாடல்னு சொல்றது? அப்ப எதை காப்பி அடிக்கிறதுன்னு இருக்குல்ல. இப்ப கூடங்குளம் அணு உலை இருக்குல்ல, இந்த கூடங்குளம் அணு உலையை கேரளா நிராகரிச்சது. ஏன் நிராகரிச்சா? அவனுடைய சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு வந்துடும். நாளைக்கு எவனாவது இந்தியா மேல தாக்குதல் கொடுக்குறேன்னு குண்டு போட வந்தான்னா முதல்ல எடுத்தோன்னா அணு உலை மேல தான் போடுவான். இப்ப அமெரிக்காக்காரன் போட்டுக்கிட்டு இருக்கான்ல, அப்படி போட்டான்னா என்னுடைய மாநிலம் என்னத்துக்கு ஆகுறது? இது கடவுளின் தேசமாக நாங்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அப்படி இயற்கை வளங்களை சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற ஒரு நாடாக எங்கள் மாநிலம் இருக்குன்னு கேரளா மாறுதட்டுது. அப்படி நெஞ்ச நிமித்தி சொல்லுவான் மலையாளி, என் மாநிலத்தில் எல்லாமே நீட்டா இருக்குடா, உன் மாநிலத்தில் எல்லாம் பிச்சைக்கார பயலுக, காசை வாங்கிட்டு குப்பையை கொட்ட விட்றாங்க, காசை வாங்கிட்டு மருத்துவ கழிவை கொட்ட விட்றாங்க. அப்படி காசை வாங்கிக்கிட்டு மருத்துவ கழிவையும் இங்கே இருக்கிற குப்பைகளையும் கோழி கழிவுகளையும் பன்றி கழிவுகளையும் தமிழ்நாட்டில் கொட்ட விடுறீங்க பாருங்க. அவனை மாதிரி அதெல்லாம் முடியாது. காசெல்லாம் வாங்காம நேர்மையாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கிறது கூட உங்களை அணுகுலைய இங்கேருந்து எடுத்துட்டு போ, குப்பைகள்லாம் இங்கே கொட்ட விட மாட்டேன் அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்திருந்தீங்கன்னா உங்களை வாழ்த்திருப்போம், பாராட்டியிருப்போம். அதெல்லாம் பார்த்து காப்பி அடிக்க மாட்டீங்க. இந்த ஈ அடிச்சா காப்பி எதில் பண்ணுவீங்க? இந்த மாதிரி இத்து போன திட்டத்துக்கு, இந்த மாதிரி ஒன்றுத்துக்கும் உதவாத திட்டத்துக்கு, இதெல்லாம் வந்து பக்கத்துல இருந்து பார்த்து காப்பி அடிச்சுக்கிட்டு அதை நம்மளே செயல்படுத்தினது மாதிரி இது வந்து நானாக யோசித்தேன். எதுக்கு இவ்வளோ உருட்டு? ஆட்சி செய்ய தெரியலையா? தெரியலன்னு சொல்லு. பள்ளி கல்வித்துறை கிட்டத்தட்ட ஆசிரியர் பணியிடத்தை நிரப்பாம மாணவருடைய கற்றல் திறன் நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் கொடுத்த அந்த லேப்டாப் லேப்டாப் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டீங்க. மாணவர்களுக்கு எந்த சலுகைகளும் இல்லை. ஆனால் கேட்டால் கல்லூரியில் படிக்கிற மாணவர்களுக்கு நாங்கள் 1000 ரூபா கொடுக்குறோமே அப்படிங்கிறது. நீங்கள் கல்லூரியில் படிக்கிற மாணவர்களுக்கு 1000 ரூபா, இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபா, இந்த திட்டம் எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வேற ஏதோ ஒரு நாட்டில் நடைமுறையில் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை எங்கேயோ பார்த்துட்டு வந்து இங்கே அப்படியே வாந்தி எடுத்து வைக்கிறது தான் திராவிட மாடல். நீங்கள் உண்மையிலுமே நீங்கள் பார்த்து கல்வியை வந்து கற்றுக் கொடுக்கணும், மாணவர்களுக்கு சிறந்த கல்வி போகணும், நல்ல கல்வியாக போகணும், இந்த பேக் பெஞ்சஸ் கான்செப்ட் எல்லாம் இருக்கக்கூடாது, யாருக்குமே கற்றல் திறன் குறைபாடுங்கிறது வரக்கூடாது. அப்படின்னா வெளிநாடுகளில் எந்த நாடு கல்வியில் முதல்ல மேம்பட்டிருக்கோ அந்த நாட்டை பார்த்து அங்கே பள்ளி கல்வி முறை எப்படி இருக்கு, பள்ளிக்கூடங்கள் எப்படி இருக்கு, அதையெல்லாம் பார்த்து இங்கே மேம்படுத்தணும். அதை விட்டுட்டு இங்கே இந்த இந்தியாக்குள்ளே இவங்க பண்ணுறாங்க அவங்க பண்ணுறாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம பண்ணிடுவோம், திராவிட மாடல் தான் இந்தியாவுக்கு வழிகாட்டி, இதெல்லாம் போதுங்க ஐயா சாமி, முடியல. இதெல்லாம் கேட்டு கேட்டு காதெல்லாம் புளிச்சு போச்சு. அதனால் தயவுசெய்து உருப்படியாக ஏதாவது ஒரு வேலையை செய்யுங்க. இல்லையா என்னால் முடியலன்ட்டு இந்த இப்போ திமுகவிலே நிறைய அமைச்சர் பெருமக்கள் உட்காந்து வேடிக்கை பார்க்குறாங்க. அது முடியலங்க. ஏன் முதலமைச்சரே வேடிக்கை தான் பார்க்குறாரு. தன்னுடைய உள்துறை அமைச்சகத்தில் காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது, அந்த காவல்துறை தன்னால் கட்டுப்படுத்த முடியல, அவருடைய கட்சிக்காரங்க யாரையும் கட்டுப்படுத்த முடியல. அப்படி நிர்கதியாக கடைசியில் கையை தூக்கி நிற்கிறார்கள். நமக்கு ஒன்றும் தெரியாதுங்க, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு சொன்னேன், ஏமாத்திட்டேன், இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு இப்போ கேட்பார். 26 தேர்தல் வரும்போது கேட்பாரு. அந்த டைமில் நீங்களும் அப்படி போய் அமைதியாக உட்காந்துக்கங்க. அதனால் சும்மா இந்த நாடகம்லாம் போட்டு மறுபடியும் மாணவர்களை சிதைக்காதீங்க. உண்மையிலுமே ஆக்கப்பூர்வமாக செய்யறதுனா, பள்ளிக்கல்வித்துறையை மேம்படுத்துறதுனா பதவியை ராஜினாமா பண்ணிக்கோங்க.
தலைகள் சிதறவா. அசுரவா அசுரவா அசுரா பகைகள் கதறவா.